என்னன்னா
சொல்லுங்க, இப்பதான் ரெக்கார்ட் போட்டிருக்கேன், சொல்லுங்க.
ஆஹ் இது வந்து கரூர் நிகழ்ச்சியை பத்தி நாங்க பேசுறதுக்கு வர்றோம். கரூர் நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, அவருக்கு வந்து எவ்வளவு விதமான இடைஞ்சல் கொடுக்கணுமோ அவ்வளோ விட விதமான இடைஞ்சல் கொடுத்தாச்சு.
ம்.
ஏன் இப்படி இடைஞ்சல் கொடுக்குறீங்க? இந்த உயிர் போனதுக்கு அவர் மட்டும்தான் காரணம்ன்ற மாதிரி எல்லா பிரஸ் மீட்லயும் எல்லாத்துலயும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் வந்து இத பேசும்போது என்ன சொன்னாருன்னா, நான் பதில் சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்னா நீங்க பாதுகாப்பு கொடுக்காததுனாலதானே இந்த மாதிரி நடந்துச்சு.
ஆமா.
நீங்க பாதுகாப்பு கொடுத்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா?
ஆமா.
கரெக்டான ஸ்பேஸ கரெக்டான இடத்துல கொடுங்க. ஏன் அவர் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே தடை கொடுக்குறீங்க?
ம், ம்.
டிவிக்கே கொடி போட்டு அந்த வண்டி உள்ள வந்தது அவருக்கே அதிர்ச்சி தான்.
ம். ம், ம்.
அவர் அப்படி இருந்தும் அந்த கூட்டத்துல ஆம்புலன்ஸ் போயிடுமா, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அப்ப எல்லா விதத்திலயுமே அவர் எல்லா நீங்க குடுக்குற இடைஞ்சல பூரா அவர் தாங்கி தான் இந்த இதுல உள்ள வர்றாங்க.
ம், ம்.
பொதுமக்கள் வந்து நாங்க வந்து ரொம்ப அவரை விரும்புறோம். இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் ஏன் வருது? அவங்க சொல்றாங்க நாங்க எவ்வளவோ இது பண்ணோம், யாரும் வரல வைக்கல. நாங்கள இந்த ஏ நாங்க இருக்கிற மதுரை ஏரியால ஃபுல்லா பேருமே இருநூறு ரூபாய்க்கு போனவங்க தான்.
ம், ம்.
நாங்க யாரும் இன்னும் சொல்றேன், நான் எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து வீடு தேடி வந்து இப்ப வந்து கொடுத்தாங்க. நான் மூணு வாட்டி எழுதி போட்டிருக்கேன். நான் ரொம்ப குடும்பத்துல தாழ்த்தப்பட்ட குடும்பங்கள் தான், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான்.
ஆ. ம்.
இவ்வளவு நாளா எங்களுக்கு நாலு வருஷமா கிடைக்காத இந்த பணத்தை இப்ப வீடு தேடி வந்து அந்த ஃபார்மை கொடுக்குறாங்க. நீங்க போட்ட உடனே மறு மாசமே உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் ஏறிடும் அப்படின்னாங்க.
ம்.
நாங்க இன்னுமே அந்த இதுக்கு நான் போகவே இல்லை.
ஆ. ம்.
வேணாம், எங்களுக்கு இந்த பணமே வேணாம். நான் ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுதான். ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தான் சம்பாதிக்கிறேன்.
ம், ம், ம்.
நான் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன். என் பசங்களை வச்சு கஷ்டப்பட தான் செய்யறேன். நான் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் அவர் பணம் எங்களுக்கு வேணாம். ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலுமே நான் வாங்க மாட்டோம். எங்க ஃபேமிலியில மூணு மூணு ஓட்டு இருக்கு. மூணு ஓட்டுமே நாங்க வாங்க மாட்டோம்.
சூப்பர், சூப்பர், சூப்பர். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா வாங்க மாட்டோம். இந்த வாட்டி டிவி கேக்கு மட்டும்தான் எங்களோட சப்போர்ட். இவங்க இப்படி பண்ண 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 மக்களான எங்களுக்கு அவருதான் வரணும்ன்ற ஒரே குறிக்கோள்ல நாங்க மாறிட்டோம்.
ம்.
இது நான் வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நாங்க யார் யாருக்கு ஓட்டு போட்டோமோ யார் யாருக்கு பண்ணோமோ
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, மக்களுக்கு மக்களுக்கு அறிவு இல்லைன்னு நினைச்சிட்டாங்க. அஹ், தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்ப யார எப்படி பண்ணுவாங்கன்றது தெரியாம போயிருச்சு அவங்களுக்கு.
கண்டிப்பா கிடையவே கிடையாது சார். இந்த கரூர் நிகழ்ச்சி நடந்து அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்ட நெரிசல்ல இவரு அந்த செந்தில் பாலாஜி அவர் பேரு, அவர் பத்து நிமிஷத்துல வர்றதுக்கு எப்படி வழி கிடைச்சிச்சு?
ம். ஆமா, ஆமா. அதான், அதான்.
அவருக்கு எப்படி வழி கிடைச்சிச்சு? அப்ப பொதுமக்களை நீங்க உள்ள இருந்தே நீங்க இப்படி எல்லாம் நடக்கணும் வைக்கணும்னு எல்லாம் பண்ணிட்டு நீங்க அதை வந்து மேற்பார்வை பாக்குறீங்க.
ம். ம்.
அன்பின் பொய்யாமொழி அவ்வளோ அழுகுறாரு. எதுக்கு அழுகுறாரு?
ம்.
இவ்வளவு அக்கறை இருக்கவரு நீ வந்து இடம் வந்து எப்பா நீ என்ன பேசுறியோ பேசிக்கப்பா, பொதுமக்கள் வந்து பாக்கட்டும், தனியான இடம் நாங்க குடுக்குறோம், நல்லா ஃப்ரீயாவே நின்னு பேசு அப்படின்னு சொல்லி நீ பயப்படாம குடு. உன் கட்சி சரியா நடந்துச்சுன்னா நீ கரெக்டா குடு, இடத்த குடு.
ஆமா, கண்டிப்பா.
நீ வந்து ஆட்சி வந்து இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி நான் கரெக்டா பண்ணிருக்கேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணிருக்கேன்னா நீ கண்டிப்பான இடம் நல்ல இடமா கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அவருக்கு இவ்வளவு இடையூறு கொடுக்க தேவையில்லை.
மக்கள் வந்து ரசிகர் ரசிகர்னு ஓடுறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரசிகர்ன்றதும் எல்லா மக்களையும் முட்டாளுன்ற நினப்புல இருந்து தூக்கி போடுங்க. முட்டாள் கிடையாது, எல்லாருமே தெளிவா இருக்காங்க.
ம்.
இப்ப உள்ள டெக்னாலஜி வளர்ச்சி எல்லாத்துலயுமே நல்லா தெளிவாதான் இருக்காங்க, தெல்ல தெளிவா இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இது வந்து நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிற தன்மை எல்லாருக்குமே இருக்கு. இப்ப இருக்கிற நாலு வயசு பையனை கேட்டா கூட அவனோட இத எல்லாத்தையுமே நல்லது கெட்டதுன்றத கரெக்டா சொல்லிடுவாங்க
உறுதியா உறுதியா உறுதியா.
கண்டிப்பான முறையில. ஆனா இதுல வந்து இவங்க நினைக்கிறது ரசிகரா இருக்கிறது வந்து அந்த பக்கம் ஓட்டு போயிரும், மத்தபடி பட்டாதான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏமாந்து வேணா ஒருத்தரை ஒரு தலைவரை இழந்திருப்போம், ஏமாந்து ஒரு தலைவர் இனிமே நாங்க இழக்கவே மாட்டோம்.
ம் ம் ம்.
இனி வந்தா கண்டிப்பான முறையில நாங்க டிவி கேக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம். இது வரைக்கும் கூட ஒரு நைன்டி
கண்டிப்பா. இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் இருக்கனாலதான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எல்லாம் வேணுக்கும்னே பண்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம்.
கன்ஃபார்ம் சார்,
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட காலம் மட்டும்தான். உங்களுடைய உங்களுடைய இந்த குரல் வந்து ரொம்ப சந்தோஷமானது.
கண்டிப்பா சார். நானே
இப்படி ஒரு பெண்களா தன்னிச்சையா எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் விஜய்க்கு தான் ஆதரவுன்னு சொல்றது வந்து ஒட்டுமொத்த திமுகக்குமே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும்.
ம் எங்க வீட்டுல இருக்கிற ஏன் நான் என்ன மட்டும் நான் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன் சார். இந்த ஓட்டுக்கு வந்து நான் என்ன மட்டும் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
என் பொண்ணு ஆல்ரெடி அவருக்கு தான் போடுவேன்ட்டா, எங்க வீட்டுக்காரர் அவருக்கு தான் போடுவேன்ட்டாரு.
சரி
எங்க அம்மால இருந்து எங்க அப்பால இருந்து எங்க அண்ணன் தம்பில இருந்து நான் இன்னமும் சொல்றேன், அவருக்கு ஓட்டு விழுகணும்னா நான் எந்த லெவல்ல இறங்கி எல்லாருக்கும் ஓட்டு வாங்குவேன்.
சரி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருக்கும் புரியும், கன்ஃபார்மா புரியும். இது வந்து நடந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே புரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு சில இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசுற பச்சோந்திகளா இருக்க கூடாது.
ம்.
ஒரே மாதிரி நம்ம நிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அண்ணனுக்காக நாங்க கண்டிப்பா நாங்க வருவோம்.
சரிம்மா சரிம்மா. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கூப்பிடுறேன்.
கண்டிப்பா எங்களோட ஓட்டு இருக்கும். எங்களோட குரல் பதிவுகளை நீங்க வெளியில எடுங்க, வெளியில சொல்லுங்க.
கண்- கண்டிப்பா கண்டிப்பா உறுதியா கூப்பிடுறேன் உங்களுக்கு.
எங்களுக்கு வந்து நாங்க
நான் ஒரு பத்து நிமிஷம் லைனுக்கு வரேன்.
ஆஹ் ரொம்ப.